திமுக ஆட்சியை மன்னராட்சி என சொல்கிறார்கள். ஆனால் திமுக போல ஒரு இய ஜனநாயக இயக்கம் உலகிலேயே இல்லை என வந்தவாசி எம்எல்ஏ அம்பேத்குமார் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய அவர், தத்துவத்தால், தியாகத்தால், அன்பால், செயல்களால் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் சென்று, ஒவ்வொரு மக்களின் இதயத்திற்குள்ளும் சென்று மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஜனநாயக இயக்கம்தான் திமுக என்று கூறினார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதற்கு இணங்க எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தை முன்னிறுத்தி திமுகவை முதலமைச்சர் ஸ்டாலின் வழிநடத்தி வருவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து தொகுதி பிரச்சினை குறித்து பேசிய அவர், வந்தவாசி தொகுதியில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அமைத்து தர வேண்டும், வந்தவாசி நகரின் தண்ணீர் பிரச்சினையை தீர்க்க நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தினார். அதேபோல் வண்ண மலர் விற்பனை கூடம் ஒன்று அமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேலை நாடுகளில் மருத்துவமனை மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் இணைந்து பள்ளிக்கூடங்களில் ஒரு செவிலியர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அந்த செவிலியர்கள் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்து வருகின்றனர். அதே போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஒரு செவிலியர் நியமனம் செய்ய முன்வர வேண்டும். இதனால் பள்ளிக்கூடங்களில் விடுமுறை எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைய வாய்ப்புள்ளது. இத்திட்டம் இந்தியாவிற்கே ஒரு முன்னோடி திட்டமாக அமையும். மாண்புமிகு பேரவைத் தலைவர், இதுவரை தமிழ்நாடு அரசு எட்நூத்தி பதினோரு விருதுகள் பெற்றுள்ளது. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு விருதுகள் பெற்றுள்ளன. நாடு என்பது நாடா வளர்த்தன என்ற திருக்குறளுக்கேற்ப நம் இணை எதிரிகள் Stalin is more dangerous than Karunanidhi என்று புலம்புகின்றனர். கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை விட உயர்தரமான வசதிகளோட நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம். இந்தியாவில் கர்ப்பப்பை கேன்சரால் எட்டு நிமிஷத்துக்கு ஒரு பெண் உயிரிழக்கிறார்கள்னு சொல்றாங்க. அந்த நோய்க்கான இலவச தடுப்பூசி வழங்கும் திட்டம், இன்னுயிர் காப்போம் விபத்தில் சிக்குவோருக்கு நாற்பத்தெட்டு மணி நேர இலவச சிகிச்சையோடு ஐந்து அம்ச திட்டம். திட்டம் தீட்டுவது மட்டுமல்ல, செயல்படுத்துவது மட்டுமல்ல, அது கடைசி பயனாளிகள் வரைக்கும் போய் சேர்கிறதா என்று கண்காணிக்கிற பொறுப்பை மிக தீவிரமாக செய்கிறது மக்கள் நல்வாழ்வுத்துறை. இந்த திட்டங்களால் பல லட்சம் பயனாளிகள் பயனடைந்து வருகிறார்கள். இது மன்னராட்சின்னு சொல்றாங்க. திமுக அளவுக்கு ஜனநாயகபூர்வமான இயக்கம் உலகத்திலேயே கிடையாது. தன்னுடைய தத்துவத்தால், தியாகத்தால், அன்பால், செயல்களால் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் மக்களின் இதயத்துக்குள்ளேயும் போய் மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஜனநாயக இயக்கம். எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகள் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள். அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம். அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெரணமல்லூர் பேரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும். வந்தவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகர வார்டுகள் உள்ளன. அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளிலும் சராசரியாக தினசரி தண்ணீர் குடிநீர் தண்ணீர் வழங்க கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, பெரணமல்லூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டிற்கு வழிகாட்டியதும் இந்தியாவிற்கு திசை காட்டியதும் நமது கழகம் என்றால் அது மிகையல்ல. இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் நம் திராவிட மாடல் நாயகரின் திசை காட்டும் திட்டங்களை திரும்பி பார்ப்பது நம் அனைவரின் கடமை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவ சேவையே மக்களின் சேவை என செயல்படுத்தி வரும் திட்டங்களில் மக்களை தேடி மருத்துவம், வருமுன் காப்போம், இன்னுயிர் காப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், ஹெல்த் வாக், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு, சமூக அளவிலான புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள், தொழிலாளர்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி ஆய்வகம், பாதுகாப்போம், கருத்தரிப்பு மையம் ஆகிய மகத்தான திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி உலகமே உற்று நோக்கும்படி செய்துள்ளார்கள். மக்களை தேடி மருத்துவ திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று கிருஷ்ணகிரி சாமணப்பள்ளியில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் இரண்டு கோடி மக்கள் பயன்பெற்றுள்ளனர். இத்திட்டத்தில் தமிழ்நாடு அரசு சிறப்புற செயல்படுத்தியதற்கு அமெரிக்கா நியூயார்க் தலைநகரில் நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் போது ஐக்கிய நாடுகள் அமைப்பு United Nation Intelligence Task Force Award ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வதேச விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் காலை உணவு திட்டம் இன்று உலக நாடுகள் பலவற்றில் செயல்படுத்துவதைப் போல இத்திட்டம் உலக நாடுகள் பின்பற்றக்கூடிய திட்டமாக மாறி தமிழ்நாடு அரசின் திட்டம் என்பதற்கு பதிலாக ஸ்டாலின் திட்டம் என்ற உலக நாடுகளில் பெயர் பெற்று வருகிறது. கலைஞரின் வருமுன் காப்போம். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் கலைஞரின் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தை இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. பதினேழு சிறப்பு மருத்துவர்கள் மூலம் மருத்துவ சிகிச்சைகள், தொற்று நோய் மற்றும் தொற்றா நோய் பரிசோதனைகள் செய்யப்படுகின்றன. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது முகாம்கள் நடத்தப்பட்டு நாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி மக்கள் பயனடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.